Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக விஜய் டெலி அவார்ட்ஸ் நடந்துச்சு. அப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் உங்கள் எல்லாருக்குமே. ஓட்டிங் சிஸ்டம் இருக்குது நம்மளோட ஸ்டார் பரிவார் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு, அதாவது ஸ்டார்மாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்மளோட ஹீரோ வந்து பெஸ்ட்டு ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி நாமினேட் ஆயிருக்காரு. எல்லாம் ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் ஓட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா சுவாமி ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ பேர் இருக்காங்க. அவார்ட் வந்து நம்ம சுவாமிக்கு கிடைச்சதா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்குது. என்னென்னா, இது வரைக்கும் நம்ம சுவாமி அவார்ட் ஃபங்க்ஷனில் இருக்கிற மாதிரியோ எந்த ஒரு பிக்குமே வந்து கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி தான் வந்து அதோட ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு, ஸ்டார் பரிவார் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன். நிறைய பேர் வந்து அவார்ட் வாங்கி அவங்களோட பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஹீரோயின் பவித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு தாண்டிய ஆட்டமும் போட்டிருக்காங்க போல இருக்குது. அவங்களோட அந்த காஸ்டியூமில் எடுத்த ஒரு பிக்ஸும் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. யாராவது ஒருத்தர் ஒரு பிக்காவது ஷேர் பண்ணுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்த சூழ்நிலையில் ஒரு பிக் கூட கிடைக்கல சுவாமியோடது. அதே மாதிரி அவருக்கு ஏதாவது அவார்ட் கிடைச்சதா அப்படின்ற ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. உங்கள் யாருக்காவது தெரியுமா சுவாமிக்கு ஏதாவது அவார்ட் கிடைச்சதா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு டே வந்து அவருக்கு ஸ்பெஷலான ஒரு டேவாக அமைஞ்சுதா அப்படின்ட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டார்மா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அவார்ட் கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க. நம்ம சுவாமிக்கும் கிடச்சிருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.